Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா 21/8/2025. நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடுவது இந்த சுக்கிர பகவான் தான் சொல்லுவோம். இந்த சுக்கிர பகவான் களத்திர காரகன், அதாவது திருமண காரக கிரகம். அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் சொல்லணும். வீடு, வண்டி, வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அதாவது அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிர பகவானானது கடகமனையில் வீட்டிலிருந்து 3 நட்சத்திரங்கள் வாலியாக பிரயாணம் பண்றார். அதாவது 21/8/2025 23/8/2025 வரை குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை கொடுக்க போகிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23/8/2025 3/9/2025 வரை பூசம் சனியினுடைய நட்சத்திரத்திலும், 4/9/2025 14/9/2025 வரை புதனினுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிரன் பெயர்ச்சியால் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த சுக்கிர பெயர்ச்சி 25 நாட்கள், அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ சுக்கிரன் யாரு? உங்க ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 12க்குரியவன் அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறது. ஸோ அப்போ என்ன நடக்கும்? குடும்பத்தில் சுப விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்லது செய்யக்கூடிய சுப விஷயங்களோடு சேரக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய, எங்க அமர்ந்திருக்கார்? தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். கையிருப்பு பணக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கு. அப்ப நிச்சயமாக தனத்தில், பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனோட இணைகிறது. அப்போ புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். அப்போ இரண்டு பேரும் இணக்கமாக நீங்கள் உங்களுடைய பேச்சால, உங்களுடைய அறிவால, உங்களுடைய புத்திசாலித்தனத்தால பிழைக்கக்கூடிய தன வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இந்த தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிற அந்த அறிவுபூர்வமான ஒரு தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இந்த மிதுனத்துக்கு இயல்பாகவே இருக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த புதன் சுக்கிரனோட இணைவு. அப்போ புதனுங்கிறது நான்காம் அதிபதி, சுகஸ்தானத்தின் அதிபதி, சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வாகன கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்திருக்கார் அல்லவா, அது தனஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா. அப்ப நிச்சயமாக புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய இந்த மிதுனராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்குவீங்க. அதாவது டூ வீலர் வாங்கலாம், அல்லது டூ வீலர் ஏற்கனவே இருக்கிறவங்க இப்போ ஃபோர் வீலருக்கு போகலாம், அந்த ஃபோர் வீலரை அப்கிரேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் புது வீடு, ஏன்னா நான்காம் அதிபதி தான் புதன். அந்த புதனோட வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் இணைந்திருக்கிறது இந்த காலகட்டத்தில். அப்போ என்ன, வீட்டை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக உங்க மனதில் எழும். வீடை கட்டலாமா, வீடை வாங்கலாமா, இல்லை கட்டின வீட்டை வாங்கலாமா, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனதில் எழும். அந்த சிந்தனைகள் அதை அப்படியே டெவலப் ஆகி கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வாகனங்கள் வாங்குவதற்கும் வீடு அட்லீஸ்ட் வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும், அல்லது வீட்டுக்கு தேவையான சுப விஷயங்கள் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களையாவது வாங்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த சுக்கிரனுங்கிறது உங்க ஜாதகப்படி யாருன்னா அஞ்சுக்குரியவன். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நிறைய இந்த மிதுனராசி என்பவர்கள் இந்த மாதம் பூர்வீகத்துக்கு போயிட்டு வரலாம், அந்த பூர்வீகத்தை ஒரு அட்லீஸ்ட் ஒரு விசிட் அடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். அல்லது பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யலாமே, அப்போ பூர்வீகத்துக்கு போயிட்டு வரலாமே, அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கும்பாபிஷேகம், கோயில் விழா, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு கலந்து கொள்ளலாமே என்கின்ற எண்ணங்களை உதயமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அஞ்சுக்குரியவன் அதிர்ஷ்டம்.
அதாவது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை. எதில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, திடீரென்று பணப்புழக்கம் வரும், அதிர்ஷ்டம், வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பதவி, அதாவது சூரியனும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகிறார். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் சிறப்பு பெறும். புதனு சுக்கிரன் இணைந்திருக்கு. தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்க போகுது. இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவேன். நல்ல நல்ல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய, உங்களுக்கு நிறைய ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய, உங்க ராசி அதிபதியோட அஞ்சாம் அதிபதி இணைகிறதுனால குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு கிடைப்பதற்கு, அதற்கான முயற்சி எடுப்பதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 21/8/2025 23/8/2025 வரை குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி. அவர் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தொழிலை பற்றிய பெரிய மனிதர்களை சந்திப்பு நடக்கக்கூடிய, புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு இணைவு கொடுக்கக்கூடிய, நண்பர்களை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் அந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குரு அண்ணாலே ஒரு பெரிய மனிதர்கள், குரு அண்ணாலே குருமார்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ நிறைய அறிவுரைகள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காகவோ அல்லது உங்களுடைய பர்சனலுக்காகவோ நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அதாவது 24/8/2025 3/9/2025 வரை பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ நிறைய பேர் தொழிலை மாறலாம், தொழிலை உண்டாக்கலாம், தொழிலை கிளைகளை உருவாக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சில, அதாவது ஒரு நல்லது செய்யக்கூடிய, அதை ஒரு சரியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் பண்ணணுங்கிற அந்த முயற்சி எடுக்கிறது, நல்ல நல்ல தொழிலாளர்களை அமர்த்துவது, ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் முடிவுகளை எடுப்பது, இதெல்லாம் கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்கும். அதாவது கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கு உகந்த காலகட்டமாக இந்த இந்த அந்த நான் சொன்ன அந்த பீரியட் வந்து உங்களுக்கு அமைய இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் உகந்த காலகட்டமாக இருக்கும். அப்போ தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள், தொழிலை மாறுவது, தொழிலில் ஒரு ப்ரமோஷன் கிடைப்பது, தொழிலில் ஒரு இடமாற்றம் செய்வது, ஸோ இந்த மாதிரி தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக அந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4/9/2025 14/9/2025 வரை ஆயில்ய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். ஸோ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புதன் உங்கள் லக்னாதிபதி, உங்களை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், உங்களுடைய உயர்வுகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், உங்களுடைய சுகத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ இதெல்லாம் அந்த பீரியடில் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்கிறேன். சுகத்தை பற்றிய சிந்தனைகள் அல்லது வீடு கட்டி வாடகைக்கு விட்டுலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள், தொழில் அதாவது இடத்தை விட்டு வெளியே நகர்வது, வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், அதாவது இந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய, நல்லது கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கு. தனத்தை பற்றிய சிந்தனைகள், பொருளாதாரம் சார்ந்த எங்காவது பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அதை எப்படி ரிட்டர்ன் அடைவது, ஸோ பணம் பற்றிய ஷேர் மார்க்கெட் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கொடுக்கும். ஒரு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அப்படியே இது நடந்துருச்சா, இது நான் நினைக்கலையே, ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத சில விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய, அதாவது எப்படி நடக்கும், திடீர் ப்ரொமோஷன், திடீர் இடமாற்றம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, திருமணம் டக்குன்னு முடிவாகுவது, ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, புதிய கார், புதிய வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக, அதாவது சுக்கிரன் தானே உங்களுக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி. ஒரு நல்ல ஒரு பூர்வம் புண்ணியம் எனக்கு கிடைக்கணும், ஒரு பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், குழந்தைகளை பற்றிய எண்ண ஓட்டங்கள், ஸோ இந்த மாதிரியாக இருக்கின்றவர்கள் யாருக்கெல்லாம் சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ வழிபாடு இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம் 31ஆம் தேதி அதாவது 16/9/2025 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு வழிபாடு எடுத்துக்கொண்டேனால் நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நினைத்த காரியம், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தையை பற்றிய சிந்தனைகள், அவங்களுடைய படிப்பு அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு, இதெல்லாம் சக்சஸ் கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அல்லது நீங்கள் சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு போய் வழிபடுவது சிறப்பு. ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்தில் சென்று வழிபடும் போது நிச்சயமாக சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அத்தனை தோஷங்கள் விலகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு கோச்சாரம், உங்களுக்கு நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடையக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.